அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் bhudhan பகவானுடைய பயிற்சி. அதாவது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வானது 9/6/2024 நாள் முதல் நடைபெறவிருக்கு. ஸோ இந்த bhudhan பகவான் சர்வம் bhudhan பயம் என்று அழைக்கலாம். இந்த bhudhan ஒருவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பங்களிக்கிறது அப்படின்னே சொல்லலாங்க. புத்திக்காரகன், வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகம். அறிவு, ஆற்றல், திறன், சிந்தனை, கல்வி ஆகியவற்றுக்கு காரணமாக விளங்கக்கூடிய இந்த bhudhan பகவான். ஸோ நவகிரகங்களின் இளவரசன் என்றும், அதாவது நரம்புகளின் நாயகன் என்றும் அழைப்பார்கள். ஸோ இந்த bhudhan ஒருவருக்கு பலவீனமாக இருக்கார் அப்படின்னு சொன்னால், ஸோ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே இந்த bhudhan ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா இந்த புத்தி கூர்மையுடன் செயல்படக்கூடியது, ஞானிகள், விஞ்ஞானிகள் என்று சொல்லக்கூடியது. அதே போல் இந்த பேச்சாற்றல், அறிவு சார்ந்த சில விஷயங்கள் அதிகரிக்கக்கூடியது. அதே போல் இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட துறைகளையும், இந்த அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் போன்ற துறைகளையும் ஆளக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த bhudhan பகவானுடைய ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்க கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த விஷயத்தையும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சூரிய பகவான் ஆட்சி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த விஷயத்துக்குமே தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தானுங்கிற அகங்காரம் எப்பவுமே உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் எந்த விஷயத்தையுமே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்திலேருந்து எக்காரணத்தை கொண்டு பின்னோக்கி செல்ல மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த நபர்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல அதாவது உதவி செய்கிறதையே முக்கிய பங்கு அப்படிங்கிறது இருக்குங்க. எந்த இடத்துலையுமே தான் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் இவருக்கு அந்த இடத்துல எப்பவுமே பவர் ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. ஆனால் இந்த சிம்மராசி அன்பர்கள் இவர்கள் வாழ்வில் சந்தித்த இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளங்க. அதே போல் ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகங்க. அடுத்தவங்களுக்கு ஓடி ஓடி போய் உதவி செய்கிறதுங்க. அந்த உதவியால் அடுத்தவங்க நம்மளை அந்த விஷயத்தை உங்களால் தான் இதுக்கு நான் வந்து பயன் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட கஷ்டப்படுவாங்க. அடுத்தவங்களாம் உங்களை ரோல் மாடலாக எடுத்துகிட்டு வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஆனால் அவங்க உங்கள் முன்னாடி நின்று பேசக்கூட தகுதி இல்லாத சில நபர்கள் எல்லாம் உங்களை பார்த்து ஏளனமாக பேசக்கூடிய தருணமாக இந்த சூழ்நிலைகள் இந்த கடந்த சில 4-5 வருஷமாக பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு சரியான அடி அப்படின்னே சொல்லலாங்க. அதே போலங்க நம்ம யாருக்கெல்லாம் உதவி பண்ணமோ அவங்களே நம்மளை ஏளனமாக பேசக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, உறவினர்கள் மத்தியிலையும் சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் தேவையில்லாத கெட்ட பேர் அப்படிங்கிறது. ஒரு விஷயத்துக்காக முயற்சி எடுத்து அந்த விஷயம் சரியான விதத்தில் நடக்காமல் இதனால் தேவையில்லாத மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது அதிகமாயிருச்சுங்க. என்னடா வாழ்க்கை இது, அடுத்தவங்களுக்காக வந்து கஷ்டப்பட்டு, அதாவது பெற்றவங்களுக்காக கஷ்டப்படுறோம், அடுத்தது இப்போ கட்டுனவங்களுக்காக கஷ்டப்படுறோம், இப்போ பெற்று பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். வாழ்க்கையில் இவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தன்னலம் இல்லாத பொதுநலவாதி அப்படின்னே சொல்லுவாங்க. தனக்குன்னு ஒரு விஷயத்தை எதையும் எப்பவுமே பண்ணிக்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கே ஓடி ஓடி போய் உதவி செய்கிறது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை போய் கரெக்டாக செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் நிறைய அது மனசில் இருக்கக்கூடிய நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சரியாக தூக்கம் கூட இல்லைங்க. தேவையில்லாத கடன் அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. உறவினர்கள் மத்தியில் தேவையில்லாத சங்கடங்கள், நம்மளை பார்த்து பேசுறதுக்கு தகுதி இல்லாதவங்களாம் இன்றைக்கி பார்த்து நம்மளை பார்த்து கேவலமாக பேசக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. எல்லா விஷயத்திலுமே உங்களை முன்ன நின்று எல்லாத்துக்குமே உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் தான் முன்னாடி நிற்கணும், நீங்கள் தான் எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் நிலைமை கெட்டதுனால அவங்களே உங்களை பார்த்து கேவலமாக பேசக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை, நம்மளை மட்டமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கே உங்கள் சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுலாம் வந்துருச்சுங்க. இந்த நிலை, ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அடுத்தது எப்படி ஜெயிக்கணும், அடுத்தது வாழ்க்கையில் எந்த நிலைக்கு நம்ம போகணும், யாரெல்லாம் நம்மளை ஏளனமாக பேசுனாங்க அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள், அதுக்குண்டான கஷ்டங்கள். நீங்கள் பார்த்து வளர்த்து விட்டவங்களாம் இன்றைக்கி உங்களை பார்த்து கிண்டல் பண்ணும்போது, உங்களை பார்த்து கேவலமாக பேசும்போது இந்த நிலை எதிரிக்கும் வரக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கணுங்க. உங்களால் ஏறி, அதாவது வாழ்க்கையில் முன்னேறினவங்க தான் அதிகம், ஆனால் உங்களால் கெட்டவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லா விதமான அவமானங்களையும் சந்திச்சாச்சு, கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறதையும் சந்திச்சாச்சுங்க. கடன் கொடுத்தவங்களும் நம்மளை வந்து கேவலமாக பேசியாச்சு, நம்மக்கிட்ட வாங்கினவங்களும் திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் வந்துடுச்சு. ஸோ இவ்வளோ கஷ்டங்கள் அப்படிங்கிறத தாங்கிட்டு இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு வரக்கூடிய தன உறவுகள் கரெக்டான விதத்தில் இருக்குமா, இல்லை நம்ம ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் சக்ஸஸாக இருக்குமா அப்படின்னு. ஏன்னா உங்களோட திறமைசாலி யாருமே கிடையாதுங்க. இல்லாத ஒரு விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்து இந்த விஷயத்தை இதை உருவாக்கி முடிங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை சக்ஸஸாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க, ஏன்னா சூரிய பகவான் அதிபதி, உலகிற்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள், தன்னால் மற்றவங்க பயனடைஞ்சதாக இருக்கணுமே தவிர தன்னால் பாதிக்கப்பட்டவங்க யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவ்வளோ விஷயங்களையும் கடந்து வந்துட்டு இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புகளிலிருந்து வெளியே வருவோம்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போதுங்க. ஏன்னா அந்த 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நடைபெறுவதற்கு தொழிலில் வந்து இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. எடுத்த காரியங்கள் சில வெற்றி தடைகள், அதாவது எடுத்த காரியங்களில் சில காரிய தடைகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஏன்னா ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சிகளுக்கு எல்லாமே முட்டுக்கட்டையாக ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள், தொழிலில் இருக்கக்கூடிய மந்த நிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி டெவலப் பண்ணணும், தொழிலை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினச்சிருந்தா காரிய தடைகளாகவே வந்துட்டுருக்கு. அது வந்து மந்த சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அந்த நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு மாறுங்க. வரக்கூடிய இடத்துல, அதாவது வரவேண்டிய இடத்துல இருந்து கரெக்டான நேரத்தில் இந்த தன வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. வேலை ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு சில அலைச்சல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா இந்த அலைச்சல் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய வேலையை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணும், மற்றவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், தனக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக முடிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய இந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில அலைச்சல்கள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அப்படி அலைச்சல்னால சில நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இந்த பண வரவும் தனவரவும் கூடி வருவதற்கான யோக காலமாக இருக்க போது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள், அதாவது ஃபாரின் போகணும், வேலைக்கு போய் கொஞ்சம் வருஷம் ஒர்க் பண்ணிட்டு வரணும், ரொம்ப நாளாக வந்து இங்கேயே இருந்துட்டேங்க, இப்போ மறுபடியும் திரும்ப போகணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போது. வெளிநாடு சென்று வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள், அங்கே போயிட்டு உங்களுக்கு சில விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது வேலை கிடைக்காத நபர்கள், வேலையே கிடைக்கலைங்க, ரொம்ப நாளாக வந்து வேலை தேடிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும் கண்டிப்பாக. அதே போல் இந்த திருமணமாகாத தம்பதி, அதாவது திருமணம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்குங்க, குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நல்ல ஒரு இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடைப்பட்டுட்டே போயிட்டுருக்கு. ஸோ இந்த கல்யாண பாக்கியம் அப்படிங்கிறது எப்போ தான் வரும்? நிறைய ஜாதகம் பார்த்தாச்சுங்க, நிறைய லைன்ஸ் பார்த்துட்டோம், ஆனால் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு விதத்தில் டிலே ஆகிட்டே போயிட்டுருக்குது, வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்குது, அதே போல் இந்த ஜாதக அமைப்பு சரியாக வரமாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போது. இந்த வரக்கூடிய இந்த bhudhan peyarchiயில் நல்லா கண்டிப்பாக இந்த திருமணம் சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அகலுங்க. எதுக்கெடுத்தாலும் தேவையில்லாத சண்டை போட்டுகிட்டே இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி குறை சொல்லிகிட்டே இருக்கும். மூன்றாம் நபர்களுடைய தலையீடு வந்ததுக்கப்புறமா குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வந்துட்டுருக்கு. மனைவி செய்யக்கூடிய செயல்பாடுகள் சுத்தமாக கணவருக்கு பிடிக்காமையும், கணவர் செய்யக்கூடிய விஷயங்கள் சுத்தமாக மனைவிக்கு பிடிக்காத மாதிரியும் ரெண்டு பேரும் பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதற்குண்டான சில வழிமுறைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வருங்க. யார் மேலே பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுகள் இருக்குது, ஸோ யார் வந்து இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கணும், யார் அமைதியாக போகணும், ஸோ நம்ம ரெண்டு பேரும் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்து ஒருத்தர் சொல்லக்கூடியது இன்னொருத்தர் கேட்டு வாழக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க.
வீடு கட்டி முடிக்க முடியாத நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வீடு கட்டி முடிச்சிருவீங்க. அதே போல் இடம் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், ஒரு இடத்த விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், இல்லை ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி வித்த இடத்துக்கு வந்து கரெக்டான நேரத்தில் பணம் வரல, வாங்கணும்னு நினச்ச இடத்துக்கு இருந்து கரெக்டான நேரத்தில் எனக்கு தன வரவு வரல, நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சுருந்தேன், அந்த பணம் இந்த நேரத்தில் கிடைச்சதுன்னா அந்த இடம் வாங்கிருவேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நடக்கக்கூடிய இந்த bhudhan பகவானுடைய பயிற்சி வீடு கட்டி முடிப்பதற்கான வாய்ப்பும் ஒரு இடம் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. அதே போல் இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அப்பா அம்மாவுடைய ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக இருக்குங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனங்கள் அப்படிங்கிறது செலுத்தணுங்க. ஸோ இது வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு இடத்துல பணம் வாங்கியாவது அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. குழந்தைகளோடையும் மனைவி மக்களோடையும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலுமே சில சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. கண் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், அதாவது வயிறு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், கரெக்டான நேரத்தில் சாப்பிடணும், கரெக்டான நேரத்தில் தூங்கணும். ஏன்னா உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அப்படிங்க கரெக்டாக சரியாக தூங்கி இருக்கவே மாட்டீங்க. தூங்கியே ரொம்ப நாள் இருந்திருக்கும். கரெக்டான தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை. ஸோ நிம்மதி இருந்தால் தானே கரெக்டான நேரத்தில் பசிக்கும். அந்த சூழ்நிலை கூட இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னா கரெக்டான நேரத்தில் சாப்பிட்டு கரெக்டான நேரத்தில் தூங்குனீங்க அப்படின்னாவே ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக மறையுங்க. அதே போல் குழந்தைங்களுடைய கல்வியில் சில மாற்றங்கள், ஒரு இடத்துல படிச்சுட்டு இருக்காங்க, அந்த படிப்பை வந்து அதை அந்த ஸ்கூலை விட்டுட்டு வேற ஒரு ஸ்கூலோ இல்லை ஒரு காலேஜ் படித்து முடிச்சுட்டாங்க, டிகிரி முடிச்சுட்டாங்க, ஹையர் ஸ்டடீஸ் வந்து ஒரு பிஜி படிக்கிறதுக்காக ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய கல்வி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.